சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் போக்குவரத்து சங்கங்களின் பதினைந்தாவது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. குரோம்பேட்டை அரசு போக்குவரத்து பயிற்சி மையத்தில் ஊதிய உயர்வு, தற்காலிக பணியாளர்களை நியமிக்கக்கூடாது உள்ளிட்ட ஐம்பத்து நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெற்ற பேச்சுவார்த்தை கூட்டத்தில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் கமலக்கண்ணன் உட்பட எண்பத்து நான்கு தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன், அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் இருபத்தி நான்கு தொழிற்சங்கங்கள் சேர்ந்து ஐம்பத்தெட்டு கோரிக்கை மனுக்களை அதிகாரிகளிடம் கொடுத்துள்ளோம் எனவும், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த பன்னிரண்டு மாதங்கள் காலதாமதமானதால் மாதத்திற்கு மூவாயிரத்து அறுநூறு ரூபாய் இடைக்கால நிவாரணத்தை அறிவித்துவிட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
ஏன்னா இது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருந்த பேச்சுவார்த்தையை கடந்த பதினாலாவது ஊதிய ஒப்பந்தத்தில் அதை நான்கு ஆண்டாக மாற்றினார்கள். அதற்கு ஆளுங்கட்சியோட தொழிற்சங்கமும் அவர்களோடு இருக்க கூட்டமைப்பும் ஆதரவு தெரிவித்தார்கள். நாங்கள் எதை அதுக்கு ஏற்றுக்கல. அதையும் கடந்து இன்று ஒரு ஆண்டு பன்னிரெண்டு மாதங்கள் அதிகமான காலதாமதம் ஏற்பட்டதுனால எங்களுடைய கோரிக்கை உடனடியாக ஒரு நிவாரணமாக மாதம் ஒன்றுக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாயை இடைக்கால நிவாரணத்தை அறிவித்து விட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை இந்த அரசாங்கம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு விடுவிக்க வேண்டிய நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தார். திண்டிவனம் நகராட்சியில் பாதாள சாக்கடை அமைப்பதற்காகவும் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியையும் விடியா திமுக அரசு ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமைச் செயலகத்தில் நகராட்சி நிர்வாக முதன்மை செயலாளரையும் நகராட்சி நிர்வாக இயக்குநரையும் நேரில் சந்தித்து மனு அளித்ததை அடுத்து விடிய அரசு சுமார் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாயை விடுவித்தது. இதையடுத்து வடிகால் வாரியத்திற்கு விடுவிக்க வேண்டிய தொகையை விடுவிக்க வேண்டுமென அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தார். இதில் திண்டிவனம் நகர செயலாளர் தீனதயாளன், மாவட்ட பொருளாளர் கே வி என் வெங்கடேசன், நகரமன்ற உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், திருமகள் கே எஸ் எம் கார்த்திக் சரவணன் ஆகியோர் உடனிருந்தனர்.